வாருமே தாருமே தாருமே வாருமே தாருமே. அந்த கட்டையாக பேருகால இட்டு வர தவநீலா தவநீலா.
சுவாமி
இவனை எப்படிப்பா கூட வச்சுக்கிறா?
என்னைக்கு இல்லாம
லட்சுமி, இன்றைய தினத்துல கைலாகிரி மலையில மாமா
எத்தனை மணி ஆயிடுச்சா?
இந்த தினத்துல கைலாகிரி மலையில என்ன நடந்ததோ எது நமக்கு தெரியாது. நாம் இருப்பதோ வைகுந்தம், அவர் இருப்பதோ கைலாகிரி மலை. அப்படி இருக்கிற பொழுது என் தங்கையார பார்வதா தேவியே இன்றைய தினத்துல லட்சுமி அவன் நாராயண மேல் ஐயா லட்சுமியாலே அவன் நாராயண மேல் நாவினால் அழைக்கிறார். ஐயா லட்சுமியாலே அவன் கோவிந்தா என்று குந்தூரம் இருக்கிறார். ஐயா லட்சுமியாலே அது காரணம் நம்ம கண்ணனும் தெரியாது. ஐயா தேவியாலே லட்சுமி, இந்த தினத்துல என் தங்கையார பார்வதா தேவி எல்லா கண்ணா மணிவண்ண நாராயண கோபால என்று அழுத சிந்தி ஓடிய இந்த வைகுந்தத்தில் ஆடி வருவது போல் தெரிகிறது.
ஆண்டவா. ஆமா. ஆ ஆ ஆமா. சரிங்க, நம்ம வந்து இப்ப இதுவா இருக்கணும், விமானத்துல உட்கார்ந்து அதிபதிமா இருக்கணும்.
சரி.
சரிங்க. பூங்குயிலே பூங்குயிலே, நான் எத்தனை நான் எத்தனை நாளா காத்திருந்தேன். நான் வாழ
சாமி,
சுவாமி, என்னைக்கு இல்லாத இந்த வைகுண்டம் என்ன நடுக்குதுன்னு தெரியல ஐயா. இந்த வைகுண்டம் நடுக்குது ஐயா. எங்கள் ஆண்டவரே,
எங்கள் ஆண்டவரே,
தேவி
என் தேவி யாரோ
ஆமா சரிங்க.
இதுல யாராவது சில பக்தர் வருவாங்க. அவங்க வரதா அறி அறிவுரை தெரியுது. யார் வராங்க பார்க்கலாம்.
உக்கார்த்தா?
ஐயா சரிதா?
டேய், அந்த வைகுந்த வாசன் இருந்தால், ஆ வைகுந்த வாசன்
ஆமா. ஆ
விதத்தரக்கன்
இருந்தால்
இருந்தால் ஆ
மதத்தரக்கன் வந்திருக்கன்னு போய் சொல்லுவோம்.
விதத்தரக்கன்
ஓ
விதத்தரக்கன் மதத்தரக்கன் வந்துக்கிறேன்னு போய் சொல்லுவோம்.
என்னவோ தம்பி உனக்கு தெரியல. சாமி சாமி உங்களை பார்ப்பதற்கு யாரோ வீத்தர்கள் மாத்தர்கள் ரெண்டு சூழல் வந்துக்கிறாங்க.
அத்தகை சரி, யாரா இருந்தாலும் வரட்டும்.
சரி,
ஆ
பகவான் இருக்கு பேசிட்டாங்கிறாரு.
டேய் இங்க வாடா.
ஓ ஓ ரெண்டு சூழல்.
யார் வந்துக்கிறான்னு சொன்ன? ரெண்டு சூரனா?
ஆமா.
இங்க இருந்து திருக்கோளாறு பஸ் ஸ்டாப்புப்பா, மல்லிகை கடை இருக்கும்.
ம் மல்லிகடை.
ரெண்டு கிலோ வேர்க்கடலை, எத்தனை?
சரி. ரெண்டு கிலோ வேர்க்கடலை, வெல்லம், ஆ எள்ளு
நாலு கிலோ வெள்ளம், ரெண்டு கிலோ எள்ளு, நல்லா பொன் வரல வறுத்து வறுத்து என் வானல கொட்டி அவன் இடிச்சு, அவன் உழைக்கால இடிச்சு அவனை நக்கிட்டு போக சொல்லு.
ஓ எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வறுத்து வானல்ல கொட்டி வறுத்து ஆ ஆ ஆ அடி தேவடியா நாயா. மருதோ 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 அவன் என்ன சொல்றாரு?
என்ன சொன்னா? ஆ ஆ ஓஹோ, பொண்டாட்டி லட்ச
பகவான் கூட கம்முன்னு இருக்கிறாரு. அவர் பொண்டாட்டிக்கு பாரு லட்சுமி லட்சுமி.
டேய், அவசர கொடுத்தா இருக்கிறாளா?
ஆ அவ இருக்கிறா.
இருக்கிறா.
டேய் இவார என்ன தனியா இருக்கிறான் இருக்கிறா. அவ என்ன சொல்றா?
ஆஹா ஆ
திரு திரு திருக்கோயிலூர்ல போய் மெடிக்கல்ல போய் ரெண்டு கிலோ மலட்டு பயிறு.
ஆ மெடிக்கல்ல கொடுக்குறாங்க மல்லாட்ட பயிர்.
மெடிக்கல் இல்லையா? ஓ இந்த மல்லிகைல போய் ரெண்டு கிலோ மலட்டு பயிறு, ரெண்டு நாலு கிலோ வெல்லம், ஒரு ரெண்டு கிலோ எள்ளு, இதெல்லாம் கொண்டுட்டு வந்து அவன் வானல்ல போட்டு பொண்ணு வருவா வறுக்கணுமா?
ஆ ஆ ஆ வறுத்துட்டு யார் ஆ
வறுத்து அவன் வானல்ல கொட்டி அவன் உரல்ல கொட்டி உன் உழைக்க வச்சு இடிச்சு நக்கிவிட்டு போகணுமா?
இடிக்கணும். நக்கறாளா?
அவன் சொன்னையா சொன்னவளை விட்டுட்டு என்ன அடிக்கிற? அட இல்ல
அட தத்துவம் தனக்கு தலலா தரலாம் தத்துவம் தனக்கு தலலா தரலாம்.
மருதோ மருதோ மருதா ஈழ உப்பே இல்லைங்க. ஈழ உப்பு இருக்கலங்கன்னா
அசுரர்களே, இந்த வைகுண்டத்தை
ஏய்
ஆஹா ஆ ஆ
வைகுண்டத்துல இந்த கால நேரத்தில் வந்திருக்கிறீங்களே, நீங்கள் யாராடா? எந்த ஊரடா? நீங்கள் யாரடா? எந்த ஊரடா? உங்கள் பேரடா? நீங்கள் கூறடா?
யாரு வைகுந்தத்துக்கு வந்திருக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன தேவை?
யார் முதல்ல வாடா போடான்ற,
உங்களுக்கு என்ன தேவை?
வாடா போடான்ற என்ன
ஒரு பெரிய மனுஷன் மரியாதை இல்ல.
சரி, வயசுல பெரியாரு நானு.
ஏய்
யாரு யாரு பெரியாரு?
நான் சொல்றதுக்கு நான் தான் நான் தான் நான் தான் நானு
யாரு பெரியாரு? யார் பெரியாரு? யார் சொல்லணும்? ஐய், யார் சொல்லணும் பெரியாரு?
சொல்லக்கூடாதா?
யார் சொல்லணும் பெரியாரு?
நீ பெரிய மனுஷன் சொல்லிட்ட.
நீ பெரிய மனுஷன் யார் சொல்லணும்?
நீ
நீ பெரிய மனுஷன் யார் சொல்லணும்?
வயசு என்ன தெரியுமா?
யார் உன் வயசு என்ன வேணாலும் இருக்கும்.
ஆ
ஓ, நீ பெரிய மனுஷன் யார் சொல்லணும்?
வந்தவங்க வந்தவங்க சொல்லுங்க,
வந்தவங்க சொல்லணும், வந்தவங்க சொல்லணும். அவங்க பெரிய மனுஷன் ஏன்டா அடிக்கிற?
ஆ ஆ
வா. பெரிய மனுஷன் பாக்குறவங்க சொல்லணும்.
ஐயா
சரி, இந்த வைகுந்தத்துக்கு வந்திருக்கிறீங்களே.
டேய், இந்த வைகுந்தம் வந்திருக்கிற பாத்தியா?
ஆ ஆ ஆ
மத தரக்கல் மத தரக்கல். இந்த வைகுந்தங்களுக்கு மேலும்
வைகுந்தம் எதுக்கு?
வேணும்டா.
இது நான் சாப்பிட்ற பொருளா இது?
தனியா பொண்டாட்டி
கொண்டாடி ஊர் மேல போகிறான்.
இது நான் சாப்பிட்ற சாப்பிட்ற பொருளா இது?
இந்த வைகுந்தம்
ஆ
ஏய், நாங்க ஆள போறோம்.
இனி நான் அரசாட்சி செய்யணும்.
நீங்க நீங்க அரசாட்சி செய்யணும், நான் விட்டுட்டு போயிடணும்.
ஆமா ஆமா. இந்த போ போவாது என்ன பண்ண போற?
சரி, போகலாம். என்ன செய்வீங்க? போகலாம், என்ன செய்வீங்க?
போவல அட வைகுந்த வாசனை நீங்க வந்தது.
என்ன செய்வீங்க?
அட வைகுந்த வாசனை நீங்க வந்தது. அட உனக்கு எனக்கு என்று அவர் என்று இப்போ சொல்லாதா?
ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ, ஹரி பெண்ணே லட்சுமி, ஹரி கண்ணே ஹரி
போயிட்டேங்க.
ஹரி பெண்ணே லட்சுமி, கண்ணே ஹரி
ஏய்,
ஐயோ,
என்னடா?
சரி, வயது வந்து நான் ஓடிடணும்.
ஆ ஆ
சரி, என் மனைவி பாத்தீங்களா?
ஏய்
நான் செடிக்கிறேன்.
நாங்க நீங்க காட்டாத எப்படி பாப்பா?
என்கிட்ட பேசுறீங்க, அவகிட்ட பேசுறீங்க, உங்க உடம்பு தாங்காது,
ஏங்க
ஏன் ஏன்
உங்க உடம்பு தாங்காது. கண்டிப்பா சொல்றேன்,
பொண்டாட்டி அடி வேற கம்ப்ளைண்ட் பண்ணுவா.
இந்த உடம்பு காப்பாத்தணும்னா மரியாதை போயிடுங்க.
ஆ ஆ
என் பொண்ண மனைவி முன்னால் நின்னுங்க, உங்களை கொண்டு கொண்டு போட்டுருவாங்க உங்களை.
இந்த நாட்டு பேசுகிறோம்.
ஏ சத்தியமா குமார் இவரை கூட விட்டுரு. அவன் பொண்டாட்டி நீ அடிக்கிற அடி அவள ஏய் பாரு
நீங்க திறமையான ஆம்பளையா இருந்தா என் மனைவி மேல கை வச்சு பாருங்க.
உன் மனைவி மேல
ஆ ஆ
அட அடி தீங்க இல்ல
அட வைகுண்ட தடை விட்டு ஓடடா, இல்ல உன்னை மாட்டி வைக்கிறேன் பாடா.
அச்சிருக்கால்
பாரு, அவன் பொண்டாட்டி நான் அடிச்சு தீங்க தையில நான் போடுறேன்.
ஆ ஆ அப்ப நான்
சரி
இவன்
லட்சுமி
தையல் போடுறேன்.
நாங்க தான் வச்சுட்டோம்.
ஓ
லட்சுமி, நமக்கு என்ன போடியும், நமக்கு கிட்ட நேருங்குதோடியம், நமக்கு
டேய்
நமக்கு கிட்ட நேருதோ, நமக்கு கிட்ட நேரு.
அடி லட்சுமி குட்டியா வாடி உன்னை வாட்டி வாடி முன்ன பாரடி. அடி லட்சுமி குட்டியா வாட்டி உன்னை வாட்டி வாடி முன்ன பாரடி.
என்னடா என்ன
அப்படிதான் பாப்பேன்.
என்ன உங்களுக்கு என்ன வேணும்? என்ன வேணுங்க? ஏன் வந்து அடிக்கிறீங்க?
அடி
உங்களுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? ஏன் உன் அம்மா போனதா, உன் சித்தத்தை போனதா, உன் பெரியத்த போனதா, உன் கொடி போனதா?
சொல்லு.
அட பொட்ட மாதிரி வேவாங்க.
வாங்கு வாங்கு.
யார் போட்டா? யார் போட்டா? யார் போட்டா? யார் போட்டா?
யாரு?
அட கட்டமிசக்கார பையா, கட்டமிசக்கார பையா, கொடுப்ப கொடுப்ப கட்டையால் அடிப்பேன் வாரா. கொடுப்ப கட்டையால் அடிப்ப பாரு. ஏண்டா ஏன் அவ அர்றா. ஐயோ ஆடா அம்மா ஐயோ ஆண்டவா
அடி பொட்ட பயில என்று குவி அழைத்தாலும், அடி பொட்ட பயில என்று குவி அழைத்தாலும், பொட்ட பயில என்று குவி அழைத்தாலும், அடி சண்டால பாவிய உந்தன் மேலும், சண்டால பாவிய உந்தன் மேலும்.
ஆடா வேண்டாமாடா பாவி, என்ன விட்டு விடாதா துரோகி.
ஐயப்பா
வினமடிய போனா
சொல்றா ஏறடா பேரடா ஒம்பேர போடா. ஆஹா ஏன் பேரடா தூர பேரடா சூர்யா.
வேணாண்டா
அடி வெட்ட வெட்ட வெட்டு வெட்டி இருந்தாலும் வெட்ட வெட்ட வெட்டு வெட்டி இருந்தாலும் வாதைக்கு ஒத்தலை விட்டேனோ.
ஐயோ அம்மா சாமி ஆ
நான் தான்
அட பொட்ட கோரங்க கிட்ட வராதடா. அட பொட்ட, அட பொட்ட, அட சாடு, அட பொட்ட கோரங்க கிட்ட வராதடா.
ஏய், இது வேற மாதிரி பூவெல்லாம்
அட கொடியனே உனக்கு மரியாதை அம்மா,
ஏய், இதாம்மா இதாம்மா.
கொடியனே உனக்கு மரியாதை.
பேசுறாய்
ஐயோ அம்மா, சரி விடு, வேணுமா அந்த
யார் பட்ட யார் பட்ட யார் பட்ட
என்னடா இந்த வைகுண்டம் வேணுமா உனக்கு?
ஆமா,
நீயே வச்சுக்கிற எப்பா இந்த மண்ணு சாமி, நீயே வச்சுக்கோ.
யார் பட்ட யார் பட்ட யார் பட்ட
நீ ஆம்பளை தான், நீ ஆம்பளை தான். யார் போட்டாங்கம்மா? சரி விடு.
பொட்டேனா பொட்டேனா பொட்டிக்காரி வந்து பொட்டேனா சொல்லு
ஆ ஆம்பளை.
ராஜா
பொட்டேனா ஆ மீச வச்சேன்.
ஆம்பளை.
ஒரு ஒரு ஒரு
அம்மா
அந்த அவையோ என்னை ஆதரிக்க வேண்டும் அண்ணா. அண்ணா காமல கண்ணா ஐயா அண்ணா காமல கண்ணா ஆதிமாயா எங்களண்ணா.
கோபாலா அண்ணா, அட பாவி சண்டாளா,
இதெல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க.
ஓய்
நான் கூப்பிடுறது உன் காதுல கேட்கலையோ?
பார்வதா
நான் காக்காவா கத்துறது அண்ணா, உன் காதுக்கு கேட்கலையோ கேட்கலையோ? ஆ நான் குயிலை போல் கூவுவது அண்ணா, உன் கோவிலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ?
பாதம் பண்ணி பார்வதா
அண்ணா கமலக்கண்ணா கார்மேகம் அண்ணா, அண்ணா உன் தங்கை வந்திருக்கிறேனே, நீ ஏற எடுத்து பாரு என்ன பாத்தியா?
பார்வதா ஆ பார்வதா இதை பார்த்துன்னு இருக்கிறேன். ஆ
அவ்வளோ நேரம் நின்று கூப்பிட்டேனே, உன் காது கேட்கலையா?
ஆ இல்லம்மா கொஞ்சம் நித்திர செய்து நின்னுட்டேன் உள்ள, அதனால கேட்கலையம்மா.
ஆ உன் பொண்டாட்டி மகிமை
காது லைட்டா
ஆ ஆமா ஆ
அதனால இருந்திருப்ப. அண்ணா என்ன என்ன வேண்டும் நான் சொல்லுவேன் என்னுடைய அண்ணா.
அண்ணா பார்வதா இப்படி அழுது கண் சித்தியோடு வந்திருக்கிறாய.
ஆ
இந்த தினத்துல கைலாகிரி மலையில அங்கே நடந்தது என்ன ஏன் சொல்லாமா சொல்லம்மா அங்கே நடந்தது என்னமா அறியாவே ஏன் சொல்லம்மா சொல்லம்மா இந்த கண்ணனை இருக்கிற வர்மங்கள் என்னம்மா ஏமணி சொல்லம்மா சொல்லம்மா. ஏம்மா என்ன நினைச்சு ஏன் அப்படி அழுதுன்னு வர?
அண்ணா, கைலாயத்தே நானும் உன் மைத்துனாகிய பரமனும் இருவருமாக இருக்கிற பொழுது யாரோ மனத்தரக்க விருத்தரக்க என்று இரண்டு ஆசிராதிகள் வந்தார்கள்.
ஆ ஆ ஆ சரி வந்தார்கள்.
நான் வரம் கொடுத்து விட்டு வருகிறேன் என்று அவருக்கு வரம் கொடுத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
சாகா வரம், வேகா உடல், அழியாத அழியாத செல்வம், எனக்கு இது வேண்டும், எனக்கு சாவவே வரக்கூடாதுன்னு வரம் கேட்டாங்க.
ஆ ஆ சரி.
சாகா வரம் கொடுக்க முடியாது, ஒரு சிறிய பெண்ணினால் உனக்கு யோகின் வழியா பிறக்காத பெண்ணால் உனக்கு மரணம் என்று வரம் கொடுத்துட்டாராம்.
ஆ மரணம். ஆ ஆ
ஆனா எங்களை அடைய வேண்டும் அடித்து தேவர்கள் சிறைப்பிடித்து விட்டார்.
ஆ
ஆஹா, உருவத்தோடு ஆஹா
அகோர உருவத்தோடு அகண்ட பார்வையோடு வீரமாங்காளியாக உருவெடுத்து வா. மீதி கதை நான் பேசுறேன்.
அவனை மடிக்க வேண்டுமானால், அவர்கள் இருவரையும் மடிக்க வேண்டுமானால் இதோ சென்று வீரமா காளியா வருகிறேன்.
ஆ ஆ வீரமாங்காளியாக போ, மாறி வா.
வீரமா காளி.
தாய் அதை நான் எப்படி சொல்லுவேன்? சொப்பன சுந்தரியா?
அதே மாதிரி அவ பால் தூக்கி
நல்ல படையுட பேய்பூதம் இடமில்லா சூழ, நல்ல படையுட பேய்பூதம் இடமில்லா சூழ, நல்ல அகோர மாலைகள் ஆட,
போட்டோ எடுக்கிறியா?
ஆற மங்கள ஆட, நல்ல அண்டத்தில் தேவரெல்லாம் பயந்துட்டு ஓட, அண்டத்தில் தேவரெல்லாம் பயந்துமே ஓட, நல்ல வீரமகாளிதான் வந்து. உதகனங்களா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆஹா ஆ இப்படியாப்பட்ட நெற்குணத்துல ஆமா ஒரு கல்புரத்துக்கு வர வரலடா.
சபைக்கு முன்பு ஆள் யார் விளக்கம்?
சரி விடு, அது கோடா கொண்டு செலவு பண்ணிட்டாங்க ஆத்தினிப்பியா.
ஆ ஆ
ஆ, சபைக்கு முன்பு யார் யார் விளக்கம்?
ஆமா, எந்த வரைக்கும் தெரியல, ஆங்கார ரூபத்துல வந்திருக்கீங்க.
ஆமா, யார் தெரியுமா?
ஆ ஏ சரி, இப்ப வந்த விதங்கள் என்ன?
நான் தான் வீரமாகாளி. ஏதோ என் அண்ணா அழைத்திருக்கிறார், போய் பார்க்கணும்.
ஓஹோ, நாராயணமூர்த்தி. ஆ
அக்கா
ஓஹோ அண்ணா, அண்ணா உன் பாத மலர் அறுப கோடி வந்தனமே.
பார்வதா,
அண்ணா உன் பாத மலர் அறுப கோடி வந்தனமே. அறுப கோடி வந்தனமே. அண்ணா பாதார் வித்தத்துக்கு இந்த வீரமாகாளி அநேக கோடி வந்தனும்.
பார்வதா, ஏந்திரியம்மா பார்வதா, இனி யாருக்கும் அடங்காத கஞ்சாத பணிந்து வாழ்குவா வாழ்குவா.
அண்ணா
இனி யாருக்கும் அடங்காத கஞ்சாத பணிந்து எப்படி வாழ்குவா வாழ்குவா ஏம்மா வாழ்குவா.
அண்ணா,
உன்னை எதற்காக தெரியுமா வரவழைத்தேன்?
எதற்காக?
இந்த விதத்தரக்கர் மதத்தர்கள் என்று அரக்கர்கள் உங்களுடைய கைலாங்கிரி வர்ற அவன் கேட்ட வரத்தை நீங்கள் கொடுக்க.
இரண்டு அரக்கர்கள். ஆமா, கொடுத்த.
சரி, அவர் தான் தெரியாதார் கொடுத்துட்டாரு.
ஆ ஆ ஆ
ஏங்க வரத்தை கொடு கொடுக்குதான் தெரியும், அந்த வரத்தை கொடுத்தா அந்த விமோசனம் தெரியாது.
ஆ
வரம் கொடுக்கணும், நீ ஒரு வாரத்தை சொல்லக்கூடாதா?
அண்ணா, நான் வரம் கொடுக்கவே பிறந்தேன்.
ஆ ஆ
அதனால யார் எதை கேட்டாலும், கட்டி கொட்டி கைபாடி யார் வந்தாலும், யார் எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஆளு அப்படின்னு எங்க அவனுக்கு என்ன தெரியும்?
ஆ ஆ அவர் வர வரத்தை நீங்க கொடுத்துட்டீங்க. உதப்படுறது யாரு? உதப்படுறது யாரு?
நாங்களா?
ஐயோ அப்படி இல்ல அண்ணா, அப்படி தெரிவித்தார். அதனால நான் எதுவும் பேச முடியல அண்ணா.
அவர் கடைசியாக கேட்ட வரம், யோனினுடைய பிறக்காத பெண் யாரோ அந்த பெண்ணின் கையால் வேண்டுமான மரணம் ஏற்படலாம் என்று வரம் கேட்க நீங்கள் அப்படி வரம் கொடுத்துட்டீங்க.
ஆ ஆமா, மரணம் ஆ ஆமா ஆ ஆ
அப்படியே வரம் கொடுத்த காரணத்தினால் அந்த மகத்துவத்தினால் இந்த தேவர் மூவர் யாவற்றுமான சிறைபிடித்து இது அதாகுதம் செய்து வருகிறார்கள்.
ஆ ஓஹோ, அந்த பெண்ணு நான் தான்.
நீதான் யோனின் வழியை பிறக்காத பெண்ணு, அதனால் உன்னை இந்த உருவத்தை மாற்றி வீரமாகாளியா வர சொன்ன.
ஆ ஆ சரி.
அதோ பாரதியா, அதோ இரண்டு அரக்கர்களும் அதை நாடி வருகிறார், அதை தேடி வருகிறார், இதை நாடி வருகிறார், அவர் தேடி வருகிறார், அதை தேடி வருகிறார், அத வருகிறார்.
ஓ ஆ அண்ணா
வந்து இரண்டு அரக்கர்களும் தாயும் தாட்சியிலும் பார்க்காத அவர்களை மடித்து இந்த மும்மூர்த்திகளுடைய துன்பத்தையே நீக்கணும், நீக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ தீர்க்க வேண்டும். சரி, அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும்.
அந்த சூரர்களை தன்னை தேடிய இந்த வீரமகாளி, இந்த சூரர்களை தன்னை தேடிய இந்த அதிவேகமா தான் நடந்தாரு. எங்க இருக்கிறாங்க பாரு சின்ன சிறு பசங்க.
செல்வா,
ஒண்ணு விடுறதுலயே மக்களை ஒழிச்சிடுறேன்.
செல்வா, கற்பனை குணமா
ஆ
ஏய் பெரிய போட்ட கோயில்
உனக்கு இல்ல.
ஆ அதேதான்.
அடி ஆராட்டி உனக்கின்ற சோதனை செய்தவன் ஐ ஆராட்டி உனக்கின்ற சோதனை செய்தவன் அந்த மும்மூர்த்தி தேவர்களை அடியோதன் அடித்தவன் மும்மூர்த்தி தேவர்களை. ஆறு நீ வாடா போடான்னு விட்டுதான் வச்சா.
ஓ யாரு?
மூர்த்தி தேவர்கள்
ஏய், அட யாரடா உந்தனுக்கு சர்வமும் கொடுத்தது?
ஏய்,
அட யாரடா உந்தனுக்கு சர்வமும் கொடுத்தது? அட பாரடா உந்தனிப்போ வண்டி போல் காட்டுரு. அட பாரடா உந்தனிப்போ வண்டி போல் காட்டுரு. அட அடிக்க வந்தாரு அப்புறம் தெரியாது. அடிக்க வந்தாரு அப்புறம்.
அடி சண்டைகள் செய்யவ திறமையாடி அடி பகல் கோழிய அடி சண்டைகள் செய்யவ அடி சண்டைகள் செய்யவ திறமையாடி அடி வீரமகாளி ஏனடி வினோதம் அடிய போகிறாய்?
ஆ
ஏனடி வினோதம் அடிய போற? யார் இந்த மும்மூர்த்தி தேவர்கள் அடியும் அடியா தண்டவங்க அடித்து பாட்டி வலிச்சுன்னு வரோம்.
ஆ ஆ
நீ என்னன்னா ஒரு
மும்மூர்த்தி தேவ எங்களுக்கு அடக்கம்.
யாருன்னு அப்படியானால்
நீ வந்து எங்க மரியா
ஓ, நீ அம்மா பெரிய ஆளா அப்படின்னு கேக்குற.
நீ எந்த கையில வர வாங்கி பேசுறியோ அது அப்படியே தான் போகும். போ.
சரி, அடங்க அந்த பிண்டத்துக்கெல்லாம் ஆதாரமான தெய்வம். அந்த பிண்டத்துக்கெல்லாம் ஆதாரமான தெய்வம். ஆதாரமான அடிக்கை பாராடா உண்டு ஒரு பாடி அடிக்கப்பா. சின்ன சிறு சிறு பொடி பசங்க, உனக்கு எம்மா ஆணவ கருவு தொடங்குறீங்க. என் மக்களை மரியாதையா போனா உயிரோட போவீங்க, இல்லைன்னா அது ஒரே பராக்
அறுத்துருங்க கை.
எங்க
நிக்காதான்.
எங்கடி இறங்குறது? எங்க இறங்குறது? யாரு?
யாரு?
நாங்க சின்ன பசங்களா?
ஆமா, சின்ன பசங்க, பொடி பசங்க.
நாங்க சின்ன பசங்களா? நாங்க சின்ன பசங்களா?
அடி வம்புகள் செய்யவே திறமையா அடி.
ஏய், அடி கருமாறு பெண்ணே உந்தன் கருவத்தார தீபத்தே. அடி கருமாறு பெண்ணே உந்தன்
ஏய், சும்மா இவனுங்களா? அட இரும்பு துண்டு செல்லரிக்குமா அதேட பயல. அட இரும்பு துண்டு செல்லரிக்குமா அதேட பயல. அடா வீணா வந்து மடிய போகிறா அதேட பயல. அடா வீணா வந்து மடிய சின்ன சிறு பசங்க வந்து மரியாதையா போனா மூணு பேக்கரிக்கு போவேன், நீ மரியாதையா போனா சிலம்பு கிளாஸுக்கு போவேன், இன்னும் உங்களை இங்கே வெட்டிடுவேன்.
ஆ, இந்த இந்த ஆளுட்டெல்லாம் உன்னால் வெல்ல முடியாது.
எங்கள
ஆ இருக்குதான்.
மொன்னாட்டு வாங்கிட்டு வந்தல சூலாயுதம் சொரு அந்த குரல் கொஞ்சம்
சரி, பார்த்த சின்ன பசங்க இன்னும் கொஞ்ச நேரம் எம்மா நேரம் ஆடுறானுங்க ஆட்டு பார்க்கலாம்.
அடி வம்புகள் செய்யவே திறமையா அடி. அடி வீரமகாளி. அடி வம்புகள் செய்யவே அடி வம்புகள் செய்யவே திறமையா அடி. அடி பட்ட கோடியே ஏழை வீணாக மடிய போகிறாய். அட வீரமகாளி. ஏய், யாருகிட்ட வந்து நான் எந்த இடம் தெரியுமா?
விட்டுருவாராமா? ஆ ஆ ஆ
என்ன
பூஜா காட்டுறீங்க.
இனிமே
இனிமே நானும் இதுக்கு மேல உங்களை ஜாச்சினே விட போதில்ல.
என்னடி உனக்கு என்ன உனக்கு இருமா? ஆ ஆ ஆ
எங்க அண்ணன் கொடுத்த சூலாயுதம் எடுக்க போறேன். அட சூலாயுதத்தை கையில் எடுத்தா ஆத்திர மகாளி. அட சூலாயுதம் கையில் எடுத்தா ஆத்திர மகாளி. அது வேகமாகவே தான் வருதான். அண்ணா,
ஆ பாப்பா நாராயண
வீரமாங்காளி.
அப்படியே அமராவதி விடு. அப்படியே
நீ தெரிவித்த பிரகாரமே அந்த இரு சூரர்களை ஒரு நொடி பயிலும் அழித்து வந்து.
ஆ ஆ ஆ மடிச்சிட்டியா?
ஆ ஆமா
பரவாயில்ல. என்னுடைய வார்த்தை சிறு மேற்கொண்டு இந்த
ஆ
இந்த ஒரு இலையில
அரக்கரை மடித்து விட்டாய்.
ஆமா
இந்த மும்மூர்த்திகளுடைய துன்பத்தை நீக்கி விட்டாய்.
ஆ
ஆமா ஆ ஆ ஆ
அத்தன்பு போல இதே கிராமத்துல இதே நீ குலதெய்வமாக வீரமங்காளிக்கு அமர்ந்து இந்த ஊரில் அந்த நெற்குண கிராமத்தில் இருக்கின்ற எந்த விதமான ஜீவாத்மாக்களுக்கும் ஆடு மாடு மனு மனு யா எந்த விதமான ஜீவாத்மாக்களுக்கும் நோய் நொடி இல்லாமல் பிடிக்கு, பசி பஞ்சம் இல்லாமல் பிடிக்கு, ஏவல் புண்ணிய சூனியம் எந்த வித நோய் நொடியும் தாக்காமல் படிக்கு இந்த கிராமத்தையும் கிராமத்தில் உள்ள மக்களையும் என்னுடைய வார்த்தை சிறுமேற்கொண்டு பாதுகாத்து வர வேண்டும்.
குலதெய்வமாக அமர்ந்து ஆ சிவாத்மாவுக்கும் ஆ ஆ ஆஹா ஆ ஆமா வராம ஆ
அப்ப அவரு
அப்படி ஆகட்டும்.
அம்மா இருக்கிறவங்க வந்து அம்மா கையில் விபூதி போட்டு போங்க, நல்லது.
பத்து கூட கஷ்டமா யாரா வத்து விடுதே கொடுங்க.
சாப்பிடு தட்டு
ஒண்ணு ஒண்ணுமே கிடைக்கா.
யாரா வத்து விடுதே கொடுங்க. சரி அப்படியே விடு.
கற்பூரம்.
அப்படியே வத்தனை கேட்டா ஒரு வத்தனை கேட்டு.
இதோ விதத்தரக்கன் மத தரக்கன் மத எண்ணம் வீரமாங்காளி மகத்துவம்.
ஆ மகத்துவம் நாடகத்தை பார்த்து ஆ
இந்த நாடகத்தை பார்த்து கண்ணால் பார்த்தவர்களோ காதலால் கேட்டவர்களோ எந்த விதமான குற்றம் குறை எங்கள் மீது இருந்த போதிலும் பொறுத்துக் கொள்ளுமாறு அடியேன் சின்னாந்து கேட்டுக்கொள்கிறேன்.
இருந்த போயிடும் பொறுத்து கொள்ள மாதிரி மறுபடியும் ஆ மேடையில் நாடகம்.
இன்று இரவோ இதே மேடையில் நாடகம் நடைபெறும்.
இந்த பூசல் இல்லாம பார்த்தா தானே நல்லா இருக்கும்.
அது அப்படிதான்.